டெல்டா மாவட்டங்களில் இரண்டாவது நாளாக மத்திய குழுவினர் ஆய்வில் ஈடுபட்டிருக்கின்றனர். கொள்முதலுக்கான நெல்லின் ஈரப்பதத்தை இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என தமிழக அரசு கோரிக்கை வைத்திருந்த நிலையில் மத்திய குழுவினர் இரண்டாவது நாளாக ஆய்வில் ஈடுபட்டிருக்கின்றனர். டெல்டா மாவட்டங்களில் மத்திய குழுவினர் இரண்டாவது நாளாக ஆய்வு செய்து வருவதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. நீடாமங்கலம் அருகே தற்பொழுது ஆய்வு நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். ஆனந்த், வணக்கம். தற்பொழுது மத்திய குழுவினர் டெல்டா மாவட்டங்களில் இரண்டாவது நாளாக ஆய்வு செய்து வருகின்றனர். தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக சோபனா, நாகை, திருவாரூர், தஞ்சை மாவட்டம், மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கனமழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் வெள்ளத்தால் சேதமடைந்தன. மேலும் வானம் மேகமூட்டம் மற்றும் தொடர் பனிப்பொழிவுடன் விவசாயிகள் நெல்மணிகளை உலர வைப்பதில் விவசாயிகளுக்கு பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பதினேழு சதவீதம் ஈரப்பதம் இருந்தால் மட்டுமே நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வந்தது. ஈரப்பதத்தை பதினேழிலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை உயர்த்த வேண்டும் என டெல்டா விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். இது தொடர்பாக தமிழக அரசு மத்திய அரசின் நெல்லின் ஈரப்பதத்தை உலர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தது. அந்த வகையில் நெல்லின் ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு சதவீதத்தை உயர்த்துவது தொடர்பாக ஒன்றிய அரசின் சேமிப்பு மற்றும் ஆய்வு உதவி இயக்குநர்கள் நவீன், பிரீத்தி மற்றும் தொழில்நுட்ப அதிகாரி அபிஷேக் ராகுல் ஆகிய நான்கு பேர் கொண்ட ஒன்றிய குழுவினர் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக இயக்குநர் அண்ணாதுரை தலைமையில் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே உள்ள பூவாநத்தம் கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு செய்து வருகின்றனர். பின்னர் அங்கிருந்து விவசாய குறைகளை கேட்டறிந்தனர்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.